அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற உரிமையை மக்கள்தான் தமக்கு அளித்து இருப்பதாக சசிகலா தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் சசிகலா ஆதரவாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் சுந்தரபாண்டியபுரம் அருகே அதிமுக கொடியை ஏற்றி வைத்த சசிகலா ஆதரவாளர்கள் மத்தியில் பேசினார். சசிகலா அதிமுக கொடியை பயன்படுத்த தடை விதிக்க கோரி அதிமுகவினர் புகார் அளித்த நிலையில் அவர் அதிமுக கொடியை ஏற்றியதோடு கட்சியின் பொதுச் செயலாளர் தாம்தான் எனவும் தெரிவித்தார். இலங்சி, ஆலங்குளம் போன்ற இடங்களிலும் அவர் வாகனத்தில் சென்றபடி ஆதரவாளர்களை சந்தித்தார். அப்போது கிரேன் மூலம் பிரம்மாண்ட மாலை சசிகலாவிற்கு அணிவிக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.